டாக்டர் thiruma அவர்களுடைய தொடர்ந்து பேட்டியில பார்த்து கொண்டே இருக்கும்பொழுது திமுக கூட்டணியில உறுதியாக தான் இருக்குன்ட்டு தொடர்ந்து வலியுறுத்தார். திமுக கூட்டணியில பாமக வரத்துக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுது. குறிப்பா வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக கூட்டணி தான் போகணும்னு விரும்புறாங்க. ஆனா அவர் விரும்புறதுக்கு தடையா இருக்கிறதே நீங்க தான். விசிகா இருக்கின்ற ஒரு காரணத்துக்காக பாமக உள்ள வர மாட்டேன்னு கேட்கறாங்க. உடனே சொல்றாரு,
நாங்கள் வெளியே நின்று நாங்கள் தனியாக நிற்போம். நாங்கள் ஒரு ஃபார்மாலிட்டி எலெக்ஷனை சந்திப்போம். நாங்கள் எங்களுக்கு ஜெயிக்கிறது தோக்கிறத பற்றி பிரச்சனையே கிடையாது.
நாங்க யாருக்கும் எந்த நெருடலும் கொடுக்க மாட்டாங்க, பாமக திமுக கூட்டணியில வந்தா நாங்க வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
யதார்த்தமான வார்த்தை தானே.
ம்.
நாங்கள் வந்து எப்படின்னா வன்னிய தோழர்களை வந்து எங்கேருந்து மீட்டெடுக்கிறோம்னா பாமகலேருந்து மீட்டெடுக்கிறோம்.
ம். ம்.
அதே மாதிரி இந்துக்களை வந்து bjp யிலிருந்து மீட்டெடுக்கிறோம். இது இன்று நேற்று சொன்ன வாசகம் அல்ல.
ம்.
சங்கத்தமிழை இப்பயும் சொல்றேன், உறுதியாக சொல்லுகிறேன், தளபதி ஸ்டாலின் அவர்கள் பாமகவை உள்ளே சேர்க்க மாட்டார்.
ஆ. ம். ம். ஆனா தலைவரே சொல்றாரே வரட்டும்.
கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லுகிறார். பாமக ஐயா தெளிவா விரும்புறாருங்க.
ம்.
அங்கிட்டு போனோம்னா காலி பண்ணிடுவாங்க, bjp பக்கிட்டு போனோம்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்க, குதிரை மாதிரி சவாரி பண்ணிட்டு தலையை வெட்டி எடுத்துருவாங்க. அதே மாதிரி எங்க ஏடிஎம்கே பட்டி போனோம்னா அது ஒன்றும் தேராத ஒரு குரூப்பா இருக்குது, ரைட்டா?
ம்.
விஜய் பட்டி போனாலும் ஒன்றும் விளங்காது.
நம்பிக்கை இல்ல.
அப்ப ஒன்லி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அன்பு தம்பி திருமாவை அன்பா பேசி உள்ள சேர்ந்து செட்டில் ஆயிடலாம்னு அவர் விரும்புறாரு. அவர் விருப்பம். பேட்டி கூட பத்திரிகையாளர் கூப்பிட்டு யாருங்க தலைவர்? நான் தானே தலைவர் அப்படின்னது.
ம்.
அப்புறம் அன்புமணி வந்து ஏதோ நடைப்பயணம் செல்கிறார் அப்படின்னு என்னை நடை பிணமாக ஆக்கிவிட்டு நடை பயணம் போகிறான்றாரு. டாக்டர் கலைஞருக்கு மு கருணாநிதிக்கு அடுத்தபடியாக அரசியல்ல இன்னைக்கு அந்த பேச்சாற்றல் சிறப்பா இருக்கு, அதை பாராட்டுறேன். மறக்க முடியாது. எங்கள் தோழர்கள் வந்து ரத்த கரை பிடித்த கைகளோடு நாங்கள் அவரோடு பணியாற்றணும் அந்த காலகட்டம். அப்பயும் திருந்தலை, திருப்பி பெரிய கலவரத்துக்குரிய எங்கள் தலைவை கொலை செய்ய முயற்சித்தார்கள். இதுக்கு மேல வேற என்ன சொல்லணும்?
யாரு?
நாடக காதல் பாருங்க, நாடக காதல். எவன் நாடக காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவ்வளவு கொடுமைப்படுத்தினவற்றை எப்படி இணைய முடியும்?
நீங்க சொல்றத பார்த்தா கால்ல விழுந்து விழுந்து சொல்றீங்க.
நீங்க சும்மா வம்ப எடுத்து விடாதீங்க.
இல்ல இல்ல, நீங்க பேசுறது அப்படிதான் இருக்கு.
அவ்வளவு பெரிய ஐயாவை போய்கிட்டு நீங்க வந்து காலில் விழுந்து சங்கத்தை சொல்லுவாங்க.
நான்
தலித்து மட்டுமல்ல, அனைத்து ஜனநாயக சக்திகளும் தோழமை சக்திகளும் வன்னியரும் கள்ளரும் ஏன் ஐயரும் வந்து சேர்றாங்க. அப்ப சேர்ந்துகிட்டு இருக்கும்போது நாங்க வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு, அவங்களும் எதிர்ப்பு இல்லை, கொண்ட கொள்கைக்கு எதிர்ப்பு.
பிரபல பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டேல வந்து பல ஊடகத்துல சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, திமுகவுடைய வெற்றிக்கு வந்து விசிக முக்கியம்தான். ஆனா திமுக வெற்றி பெறணும்னா விசிக தான் அவசியம்ன்றது ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
நான் ஒண்ணு சொல்றேன், நீ வந்து தமிழ் படிச்சுவிட்டு பிச்சை எடுத்து திருறவர், நீ பீகாரி.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு sangatamizhan அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
டாக்டர் திருமா அவர்களுடைய தொடர்ந்து பேட்டியில பார்த்து கொண்டே இருக்கும்பொழுது திமுக கூட்டணியில் உறுதியாக தான் இருக்குன்று தொடர்ந்து வலியுறுத்தார். ஆனால் நேற்றைக்கு ஒரு கேள்வி கேட்கிறாங்க, திமுக கூட்டணியில் பாமக வரத்துக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுது. குறிப்பா வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக கூட்டணியில் தான் போகணும்னு விரும்புறாங்க. ஆனா அவர் விரும்புறதுக்கு தடையா இருக்கிறதே நீங்க தான், விசிகா இருக்கின்ற ஒரு காரணத்துக்காக பாமக உள்ள வர மாட்டேன்னு கேட்கிறாங்க. உடனே சொல்றாரு, நாங்க யாருக்கு எந்த நெருடலும் கொடுக்க மாட்டாங்க, பாமக திமுக கூட்டணியில் வந்தா நாங்க வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம்.
ம்.
வார வாரம் சந்திப்போம். கடந்த வாரம் வந்து எங்கள் நிகழ்வுனால பிரேக் ஆயிருச்சு.
பணிச்சுமைகள், ம் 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 ம்.
பணிச்சுமைகள் இல்லை, கட்சியுடைய பணிகள், கட்சி பணிகள். பணி என்பது வேற, இது கட்சிக்கான கடமைகள்.
சரி.
அதை பணியாக கூட நம்ம சேர்க்க முடியாது. யதார்த்தமான வார்த்தை தானே.
ம்
நாங்கள் வந்து எப்படின்னா, வன்னிய தோழர்களை வந்து எங்கேருந்து மீட்டெடுக்கிறோம்னா பாமகலேருந்து மீட்டெடுக்கிறோம்.
ம் ம்
அதே மாதிரி இந்துக்களை வந்து bjp யிலேருந்து மீட்டெடுக்கிறோம். இது இன்று நேற்று சொன்ன வாசகம் அல்ல.
ம்
தொடர்ந்து எங்கள் தலைவர் வலியுறுத்தி வருகிறார். இன்னைக்கு ரெண்டு குரூப்புமே அட்ரஸ் இல்லாமல் அழிந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள், எங்கேயோ மறைந்து போனார்கள். சரிங்களா? அந்த கட்சியில் வந்து அப்பன் மகனுக்கே பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இந்த போயிட்டு இவங்களை கூட்டணியில் எங்கே இருக்கிறான்னு அவங்களுக்கே தெரியல. இருக்கிற முறை அவங்களை பார்த்தாலே ஆளக்கான துண்டக்கான துணியக்கான ஓடி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை வந்து அவங்க விரும்பலாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருவதற்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ம் ம்
இப்போ ஐயா வந்து அதெல்லாம் உணர்ந்து செயல்படுகிறார். இந்த நேரத்தில் வந்து ஐயாவுடைய அந்த பேச்சுக்கு அதெல்லாம் நம்ம பாராட்டுகிறோம்.
ம்
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இவ்வளவு வயது முதிர்ந்தாலும் கூட பத்திரிகையாளரை சந்திக்கிறார். ஆனால் தம்பி இன்னமும் வந்து அன்புமணி வந்து இன்னும் அன்பு மணியாத்தான் இருக்க தவிர ஒன்றும் பெருசாக வளர்ந்து வந்த மாதிரி தெரியல. அதை விடுங்க மேட்ரை.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் ஐயாவுக்கு வந்து விருப்பம் இருக்கலாம், நம்ம அந்த கட்சிக்கு போவோம், அங்கே கூட்டணி வச்சா நமக்கு சிறப்பாக இருக்கும்.
ம்
அது ஐயாவுடைய உரிமை, தப்பு இல்லை.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் கூட அவர்களை சேர்த்துக் கொள்ளலாம் என்று தளபதி ஸ்டாலின் விரும்ப மாட்டார்.
ம்.
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சில பேர் இருப்பாங்க, அது யாரு நான் பேர் சொல்ல மாட்டேன், அது சொல்லுவது நியாயம் அல்ல.
துரைமுருகன். ம் ம்.
ஆனால் அங்கே சில சங்கி குறுப்புகள் அங்கே இருக்குது.
சொல்றேன். ஆ.
அந்த குரூப்புகள் கூட விசிகா வெளியேற்றிட்டு அவங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம்.
ம் ம் ம்.
செய்யுங்கன்றார் எங்கள் தலைவர்.
செய்யுங்க.
எங்கள் தலைவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அது உங்கள் வேலைகள் செய்யுங்க, ஆனால் நாங்கள் அங்கே இருக்க மாட்டோம். இது எவ்வளோ பெரிய ஒரு நாகரிகமான அரசியல் எங்கள் தலைவர் எடுக்கிறார் பார்த்தீங்களா?
ஆ. இந்த கொள்கை நிலைப்பாட்டு ரொம்ப உறுதியா இருக்காரு.
கொள்கை தலைவருங்க, கோட்பாட்டு தலைவருங்கன்ற நிகழ்காலத்தில் யார் ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம்.
ம் ம்.
நிகழ்காலத்தில் இன்னைக்கு பார்க்குறோம்.
இல்லை, எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே ஒருவர் பேசும்போது நீங்களே சொன்னீங்கன்னா, என்ன சொன்னீங்கன்னா, பாமகலாம் திமுக கூட்டணியில வருதுன்றது உங்க கற்பனைக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை சேர்த்துக்கவே மாட்டாருன்னு என்கிட்டே சொல்லிட்டு உறுதியா இருந்துட்டாருன்னு சொல்றாரு.
ம் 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 சங்கத்தமிழை இப்பயும் சொல்றேன், உறுதியாக சொல்லுகிறேன், தளபதி ஸ்டாலின் அவர்கள் பாமகவை உள்ளே சேர்க்க மாட்டார்.
ஆ. ம் ம். ஆனா தலைவரே சொல்றாரே வரட்டும்.
கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லுகிறார்.
இல்ல
ஒரு கேள்வி கேட்கும் போது கடந்து போகக்கூடிய தலைவர் அல்ல எங்கள் தலைவர், பாஸ் போடக்கூடிய தலைவர் எங்கள் தலைவர் அல்ல.
இல்ல, நான் அப்படி சொல்லல. ஏன்னா இல்ல இல்ல, நான் ஏன் கேக்குறேன்னா, ம்
எங்க தலைவர் தெளிவாக சொல்லுகிறார், பாமக bjp இருக்கிற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது என்று சொன்ன அந்த சொல்லாடல் இன்று நேற்று சொல்லப்படவில்லை. தொடர்ந்து 10-15 ஆண்டுகளாக தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் அந்த மேட்டருக்கு போக வேண்டாம். எங்க தலைவர் தெளிவாக சொல்கிறார், மீண்டும் சொல்லுகிறோம். விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சொல்லுகிறது, பாமக bjp இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்.
இல்ல, இப்போ ஒரு ஒரு நிலைப்பாடு வந்திருக்குல்ல, வந்தா வெளியே போயிடணும்னு ஒரு வார்த்தை வருதுனாலே கிட்டத்தட்ட ஒரு மறைமுகமான ஒரு பேச்சுவார்த்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பாமக நடத்திட்டு இருக்காங்க. உள்ளபடியே ராமதாஸ் அவர்கள்லாம் விருப்பம் தெரிவிக்கிறாருன்றப்போ இவருக்கு தெரியுதா உண்மையாவே இவங்க உள்ள வந்தா வெளியே போயிடலாம், அந்த நிலை தான் ஏற்பட்டிருக்கான்னு கேட்கிறேன். இது ஒரு கற்பனைவாதமா இல்ல உள்ளபடியே உள்ள ஒரு உள்குத்து போயின்னு இருக்கா?
அதாவது முழுக்க முழுக்க அது ஒரு கற்பனைவாதம்.
முழுக்க முழுக்க.
அதாவது அவங்க விரும்பலாம், யாரு? பாமக விரும்புது.
பாமக. ம்.
பாமக ஐயா தெளிவா விரும்புறாருங்க.
ம்.
அங்கிட்டு போனோம்னா காலி பண்ணிடுவாங்க, bjp பக்கிட்டு போனோம்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்க, குதிரை மாதிரி சவாரி பண்ணி தலையை வெட்டி எடுத்துருவாங்க. அதே மாதிரி எங்க ஏடிஎம்கே பட்டு போனோம்னா அது ஒன்றும் தேராத ஒரு குரூப்பா இருக்குது, ரைட்டா?
ம்.
விஜய் போயிட்டு போனாலும் ஒன்றும் விளங்காது.
நம்பிக்கை இல்லை.
அப்ப ஒன்லி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அன்பு தம்பி திருமாவை அன்பா பேசி உள்ள சேர்ந்து செட்டில் ஆயிடலாம்னு அவர் விரும்புறாரு. அது ஒரு விருப்பம், அது எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
ஆனால் நான் வந்து திருப்பி ஞாபகப்படுத்த விரும்பவில்லை.
ம்.
எவ்வளவு வழிகள்ங்க, எத்தனை தீயரிப்பு, எத்தனை வீடுகளை குடிசைகளை எரித்தது, எத்தனை கொலைகள். எங்க இன்னமும் சொல்லுவோம், ஓப்பனாக பேசுவோங்க. இன்னைக்கு வந்து அப்படியே கடந்து எல்லாருமே போயிடுறீங்க. கோகுல்ராஜ் யுவராஜ் மேட்டரை பற்றி நம்ம பேசணும். அதுக்கு முன்னாடி இளவரசன் ஒருத்தர் வந்து அதாவது தற்கொலைன்னு சொன்னாங்க.
ஆமா. ம்.
மனச்சாட்சி உள்ளவங்களுக்கு தெரியும் அது கொலையா தற்கொலையான்னு.
ம்.
அதே நேரத்தில் தலித்து அல்லாத ஒரு கூட்டமைப்பை இந்தியாவில் யாரும் கட்டமைக்கலை.
ம்.
கட்டமைச்சது யாரு?
ராமதாஸ்.
நான் ராமதாஸ் சொல்ல மாட்டேன், பாமக. ராமதாஸ் ஐயா மேலே கொஞ்சம் எனக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக நான் விரும்புகிறேன். அவர் எதுலன்னா மற்ற அரசியல் இல்லை, பேசுகிற ஸ்டைலு சூப்பராக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி. ஆ. ஆ.
பேட்டி கூட பத்திரிக்கையாளர் கூப்பிட்டு யாருங்க தலைவர்? நான் தானே தலைவர் அப்படின்னது.
ம்.
அப்புறம் அன்புமணி வந்து ஏதோ நடைப்பயணம் செல்கிறார் அப்படின்னு என்னை நடை பிணமாக ஆக்கிவிட்டு நடைப்பயணம் போகிறேன்றாரு. டாக்டர் கலைஞருக்கு மு கருணாநிதிக்கு அடுத்தபடியாக அரசியல்ல இன்னைக்கு அந்த பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கு. அதை பாராட்டுறேன், ரசிக்கிறேன், அது வேற பிரச்சனை.
ம்.
ஆனா கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல. ஆரம்ப காலகட்டத்தில் அந்த கொடுக்கப்பட்ட வலிகள், துயரங்கள், துன்பங்கள் மறக்க முடியாது.
ம்.
எங்கள் தோழர்கள் வந்து ரத்த கரை பிடித்த கைகளோடு நாங்கள் அவரோடு பணியாற்றினோம் அந்த காலகட்டத்தில். அப்பயும் திருந்தலை, திருப்பி பெரிய கலவரத்தை உரிய எங்கள் தலைவை கொலை செய்ய முயற்சித்தார்கள். இதுக்கு மேலே வேற என்ன சொல்லணும்?
யாரு?
அந்த குரூப்பு அந்த காலகட்டத்தில் தலித்து அல்லாத ஒரு கூட்டமைப்பை கட்டமைச்சாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த காலகட்டத்தில் எங்கள் தலைவரை கொலை செய்வதற்கு திட்டமிட்டார்கள். அது தெரியுமா?
பாமகவா?
யாரும் சொல்ல மாட்டேங்க. அந்த காலகட்டத்தில் யாரு கட்டமைச்சது? தலித் அல்லாத கூட்டமைப்பை கட்டமைத்தது யாரு?
ராமதாஸ்.
அப்ப எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். உளவுத்துறை வரைக்கும் தெரிஞ்சு எங்க தலைவருக்கு பாதுகாப்பு போட்டு அவ்வளவுக்கு எங்க மேல சொல்லாத பொல்லாத கருத்துக்களை, எங்க தலைவர் பேசாத கருத்துக்களை அங்கங்க வீட்டுல போய் திண்ணை பிரச்சாரமாக பேசி அவ்வளவு நாடக காதல். பாருங்க, நாடக காதல். எவன் நாடக காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவ்வளவு கொடுமைப்படுத்தினவற்றை எப்படி இணைய முடியும்? நாங்க தனிப்பட்ட முறையில் எனக்கு நான் ஐயா ரசிக்கிறேன்ல, எங்க தலைவர் கூட அவருக்கு குடிதாங்க என்ற பட்டம் கொடுத்தார்கள் ஒரு காலத்துல. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதாவது தலித்து மக்களுக்கு, குறிப்பாக பறையர்களுக்கு எதிர்ப்பாக அரசியல் செய்தவர் மறுக்க முடியுமா?
மறுக்க முடியுமாங்க சொல்லுங்க.
இல்ல, இன்னைக்கு திருந்திட்டேன்றாங்கல்ல,
திருந்திட்டா பொது மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. வந்து
திருந்திட்டு தான் சொல்றாங்களே தலித்த முதலமைச்சர்
திருந்திட்டு பொது மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. வேணா தலைவர்கிட்ட நாங்க வந்து இது பண்றோம். யாரும் நிரந்தர எதிரி அல்ல, கொள்கை தாங்க எதிரி எங்களுக்கு.
பொது.
எங்க தலைவர் மேலே சொன்னாரு சொல்ல, எங்க தலைவர் மேலே எனக்கு எடப்பாடி யோ இல்ல மோடியோ இல்ல யாருமே எங்களுக்கு எதிரி இல்லை.
ஆமா,
எங்களுக்கு கொள்கை தான் எதிரி. கோல்வால்கர் எங்களுக்கு எதிரியா? ஹெட்கவர் எங்களுக்கு எதிரியா? சவார்கர் எங்களுக்கு எதிரியா? கொண்ட கொள்கைக்கு தாங்க நாங்க எதிரி. ஏனென்றால் நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிள்ளைகள். அம்பேத்கர் எதையெல்லாம் புத்தகத்தில் 37 தொகுப்பு எழுதி வச்சுட்டு போனாரோ அதை படிச்சுட்டு அரசியல் பண்ணக்கூடிய ஒரே அமைப்பு இந்தியாவிலேயே விடுதலை சிறுத்தைகள். அப்புறம் எப்படி நாங்கள் போய் அவன் கை கோர்க்க முடியும்? அவன் என்ன சொல்லுங்க, பெரிய அம்பேத்கர் சிலைக்கிட்ட வர சொல்லுங்க, வந்து மன்னிப்பு, நான் தலித் மக்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், நாடக காதல் என்று நான் தவறான கருத்துக்களை பரப்பியதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், திருமாவளவன் அவர்கள் கருத்துக்களை சொன்னார் என்று பொய்யாக நான் பரப்பிய பிரச்சாரத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றால் மறுபரிசீலனை செய்வோம்.
நீங்க சொல்றதை பார்த்தா காலில் விழுந்து விழ சொல்றீங்க.
நீங்க சும்மா வம்ப இழுத்து விடாதீங்க.
இல்ல இல்ல, நீங்க பேசுறது அப்படிதான் இருக்கு.
அவ்வளவு பெரிய ஐயாவை போய்கிட்டு நீங்க வந்து காலில் விழுந்து சங்கத்தை சொல்லுவாங்க, அப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் பேசவே பேசாதீங்க.
நான் அவரை சொல்லல, நான் அவரை சொல்லல.
ஐயா தம்பி என்னை வம்புக்கு இழுத்து விடுறாரு அப்படிலாம் இல்லை. அந்த தம்பி கேட்டதுக்காக நான் சொன்னேன். ஏன்னா ஐயா நீங்க வந்து நல்ல மனுஷனா கூட இருந்திருக்கலாம், ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இல்லாம போயிட்டீங்க. அதான் இங்க இருக்கிற பெரிய வலி, பெரிய சோகம், பெரிய துன்பம். எங்களுக்கு இல்லைங்க, தொண்டனுக்கே இருக்குங்க.
சரி, விசி இல்ல, நான் எனக்கு என்ன விசிகா பாமக வந்து சேர மாட்டோம் அப்படின்றது வந்து பறையர் வன்னியர்களுக்கான ஒற்றுமையின்மையை தான் எனக்கு வெளிப்படுத்துதுன்னு சொல்றாங்க.
எஸ் எஸ் பாலாஜி என்ன சாதி, என்ன பேச்சு பேசுறீங்க?
வன்னியர் சமூகம்.
அதை மட்டும் பேர் சொல்லட்டுமா? பல வன்னிய தோழர்கள் ஒருத்தர் முத்தம் கொடுக்குறாங்க தலைவர்கிட்ட, அப்படியே முத்தம் கொடுத்து கட்டி பிடிக்கிறான் ஒரு தம்பி.
தெரியும், எனக்குமே பேர் தெரியும். அரவிந்த் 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 தான்.
பேர் தெரியுமா? பேரை ஏதோ ஒரு தம்பி பேரை சொல்லி விடுங்க. அரவிந்த் அரவிந்த் தம்பி உனதான் சொல்றாரு, உனக்கு பெருமை, உன்னை பாராட்டுகிறோம்.
ம்
அது மாதிரி ஆயிரம் ஆயிரம் தம்பிமார்கள் பேர் தெரியல, அப்படியே வந்து இணைகிறார்கள்.
ம் ம்
இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவர்கள் மட்டுமல்ல, தலித்து மட்டுமல்ல, அனைத்து ஜனநாயக சக்திகளும் தோழமை சக்திகளும் வன்னியரும் கள்ளரும் ஏன் ஐயரும் வந்து சேர்றாங்க.
ம்.
அப்ப சேர்ந்துகிட்டு இருக்கும்போது நாங்க வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு, அவங்களும் எதிர்ப்பு இல்லை, கொண்ட கொள்கைக்கு எதிர்ப்பு. பாமக அந்த கொள்கை நிலைப்பாடுல இருந்துச்சுல, அதை மாத்த சொல்லுங்க.
இப்போ இவ்வளோ டாக் வரும்போது என்ன அடுத்த டாக் வருதுன்னா அந்த சீட் ஷேரிங் தான் டாக்காக இருக்கு. பிரபல பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டேலாம் வந்து பல ஊடகத்தில் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, திமுகவுடைய வெற்றிக்கு வந்து விசிகா முக்கியம்தான், ஆனா திமுக வெற்றி பெறணும்னா விசிகா தான் அவசியம்ன்றது ஒன்றும் கட்டாயம் கிடையாது அப்படின்னு
நான் ஒண்ணு சொல்றேன், நீ வந்து தமிழ் படிச்சுவிட்டு பிச்சை எடுத்து திருறவர், நீ பீகாரி, அதுக்கு நீ வந்து அவசியம் தான்.
இல்ல, அப்படிலாம் பேச வேண்டாங்க.
நீ அதுக்கு அவசியம் தான் தம்பி.
இல்ல, நான் அப்படி பேச வேண்டாங்க.
இல்ல பீகார் இல்ல அப்புறம் அமெரிக்காக்காரா இல்ல தமிழனா?
அதை சொல்ல பிச்சை எடுக்கிற பேச
பிச்சை எடுக்காம நம்ம என்ன கேள்வி எடுக்கிற? அங்கங்க ஊடகத்துல போய் பேசிக்கிட்டு சும்மா தேவையில்லாத கருத்துக்களை பரப்பிக்கிட்டு அங்கே தமிழர்கள் மத்தியில வந்து சனாதன புத்தியில வளர்த்துக்கிட்டு இருக்கிற நீ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற, அதுல பிரச்சனை இல்லை, அது அவசியம் தான்.
பிச்சை எடுக்கிறவங்களை கூட்டணும் வந்து ஏன் நீங்க
ஏனென்றால் அது உனக்கு அவசியம் தான், அது உனக்கு சோத்துக்கு அவசியம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ் மொழியை, தமிழர்களை, எங்கள் எழுச்சி தமிழரை பற்றி பேசுவதற்கு உனக்கு அவசியம் இல்லை.
இல்ல, அவரு ரொம்ப ஒன்னும் மோசமா பேசலையே. அவர் என்ன சொல்றாரு, விசிகா வந்து
என்ன மோசமா பேசினா பேச போட்டுப்பாரு. நான் பார்த்துட்டேன் தம்பி, பார்த்து தானே பேசி இருக்கிறேன். டைலாக் பேச நான் சொன்ன டைலாக் அவரமே சொல்ல டைலாக். அன்பு தம்பி நீ போய் அவர் பிச்சை எடுத்த தப்புன்ற, நான் பிச்சை எடுத்த வார்த்தை கூட நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன். அன்பு தம்பி நீ போய் உனக்கு வந்து வீட்டில் சாப்பாட்டுக்கு சோத்துக்காக நீ போய் அங்கே பொய்யை பேசலாம், அது அவசியம்.
உனக்கு அவசியம். ஆனால் தமிழர்களை, தமிழர்களுடைய பண்பாடை, கலாச்சாரத்தை, எங்கள் தலைவரை பேசுவது உனக்கு அவசியம் இல்லை. டைலாக் அப்படி அதே மாதிரி வருதா?
ஒரு கருத்து தானே முன்வைக்கிறாரு.
என்ன என்ன கருத்து?
ஒரு கருத்து தானே முன்வைக்கிறாரு.
பொய் கருத்து பேசினா விடுதலை சிறுத்தை இல்லாமல் தமிழகத்தில் யாரும் ஆட்சியை பிடிக்க முடியாது. இதுதான் இங்க இருக்கிற நிகழ்வு. ஒரு மணியை விட பெரிய ஆள் அவரு, அண்ணன் மணி, பத்திரிகையாளர் மணி சொல்றாரு.
எந்த எந்த மணி? பத்திரிகையாளர் மணி.
இன்னும் பேர் சொல்றேன் பாருங்க, இன்னும் தராசு சியாம் சொல்றாரு.
அவர்
இன்னும் யாரை சொன்ன உங்களுக்கு? இந்த ஜீவ சகாப்தமா அந்த தம்பி சொல்றாப்புல. எத்தனை பேர் சொல்றாங்க. திமுகவின் அப்படியே இதுல வச்சு டிவி நடத்தி இருக்க பயலு கூட சொல்றாங்க, விடுதலை சிறுத்தை இல்லாமல் திமுக வெற்றி பெறாது என்று. ஏன் ஐபேக்கே சொல்லுது? வேற என்ன வேணும் உங்களுக்கு?
பெண்ணு பெண் பெண்
பெண் என்ற அமைப்பு எங்கிட்டு கிடக்குன்னு தெரியல. பெண்ணு பெண்ணுன்றாங்க. அது எந்த பெண்ணு, எழுதுற பெண்ணா இல்ல எந்த பெண்ணான்னு தெரியல. அந்த அமைப்பு அதான் சொல்லுது. அது நல்ல அமைப்பு, தப்பா உனக்கு கொச்சப்படுத்துறாங்க. ரைட்டா? பெண்ணுனா எழுதுறதும் பெண்ணு, பெண் மகள் என்பதும் பெண்ணு. அது எந்த பெண்ணுன்னு எனக்கு தெரியல. இருந்து அந்த அமைப்பு சொல்லுது என்பதை விட நிகழ்கால உண்மையே அதுதான். எங்கள் தலைவர் எந்த பக்கமோ அந்த பக்கம்தான் வெற்றி அடங்கி இருக்கிறது.
இப்ப தலைவர்
ஏன் இயற்கையின் பிரபஞ்சமே அடங்கியிருக்குங்க. நாங்கள் அங்கே வந்து இது எங்களுடைய பேரணி இருக்கு பார்த்தீங்களா, பேரணியில் பயந்து போயிட்டோம், மழைகளை வந்துருமோ அப்படின்னு. நாங்கள் வாகனம் ஊரே செட் பண்ணி வச்சிருக்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி வேலை பார்க்கும்போது பயங்கரமான மழை இங்கே சென்னையில். ஐயோ சாமின்னு அந்த இதை எடுத்துட்டாங்க. அங்கே போயிட்டோம். அங்கே மழை வரும் வரும் பயந்து போயிருந்தா மழை வரல, ஒன்றும் வரல. நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும். அப்ப என்ன அர்த்தம்? பிரபஞ்சம் எங்கள் பக்கம், இயற்கை எங்கள் திருமாவின் பக்கம், ஆகையால் அரசியலும் எங்கள் பக்கம் தான். நீ பார்த்திருப்பீங்கள கூட்டத்தை, கோட்டு சூட்டு மாட்டி எவனா வந்திருக்கானா?
இல்ல
இது வரைக்கும் தமிழக அரசியல, இந்திய அரசியல ஒரு 5000 பேர், 10,000 பேர், 20,000 பேர், 1,00,000 பேர் கோட் சூட்டு மாட்டி ஒரே இடத்துல வந்திருக்கிறானா? வரலாறுங்க. இந்தியால இல்ல, உலகத்திலே வந்திருக்க மாட்டேன்.
இல்ல அதெல்லாம் சிறப்பு, அதெல்லாம் ஓகே தான்.
அப்ப என்ன சொல்ல வர்றோம்னா, பொதுமக்கள் எங்களை விரும்புகிறார்கள். வெறும் தலித்துகள் மட்டுமல்ல, அனைத்து ஜனநாயக சக்தியும் இஸ்லாமியர்கள் இப்ப வந்து அண்ணன் திருமாவை விட்டால் வேற யாரும் இல்லைன்னு அனைத்து பேரும் வர்றேன்.
இந்த சீட்
அப்ப அந்த லூசு பையன் சொன்னது கரெக்டா?
இல்ல அந்த மாதிரிலாம் வேண்டாண்ணே.
பாயிண்ட்டுக்கு வாங்க பிரதர். நான் வந்து அவரை வந்து லூசுன்னு தான் சொல்ல முடியும். அவருடைய இதுதான் அவசியம். அது விடுதலை சிறுத்தை இல்லாமல் தமிழகத்தில் யாருமே அரசியல் செய்ய முடியாது.
இல்லை இன்னொன்று சொல்றாங்க. அதே போல விசிகாவுக்குன்னு நம்ம ஒரு 2 சீட்டோ ஒரு 4 சீட்டோ 5 சீட்டோ கொடுத்து நம்ம சரி பண்ணிட்டோம்னா இதை கொடுத்து நம்ம கம்யூனிஸ்ட்டுக்கும் மற்ற மதிமுக கட்சிக்கும் சரி பண்ணிக்கலாம். விசிகா என்ன கொடுத்துட்டோமோ அதை மற்றவங்க வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னவா வெளிப்படுது? விசிகா சொன்னா எல்லாம் கேட்பாங்கன்னு அர்த்தமா? இல்லை விசிகாக்கே 4 சீட் தான் கொடுக்குறாங்க, சிபிஎம்முக்கு 5 சீட்டாக கொடுக்க போறாங்க அப்படி அர்த்தமா அது?
எது எப்படியோ, யார் எப்படியோ, யாருக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ அது அவங்கவுங்க பிரச்சனை.
ம்.
அவங்க குழந்தைய அவங்க அவங்களுக்கு முக்கியம். ஒரு பழமொழி இருக்கு, அவங்க குழந்தைய அவங்க அவங்களுக்கு முக்கியம். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். டபுள் டிஜிட்டில் வெற்றி பெறுவோம்.
டபுள் டிஜிட் நின்று நிற்கிப்போம்னு சொல்ல சங்கத்தமிழன். டபுள் டிஜிட்டில் விடுதலை சிறுத்தைகள் வருகின்ற 2026 மாபெரும் வெற்றி பெறும். இது வரலாறு.
ஆனா ஓகே,
எழுதி வச்சுங்க, வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு எழுதி வைங்க நீங்க டேட்டா போட்டு.
இந்த வார்த்தையை டாக்டர் திருமா சொல்றாரு, சீட்டு குறைவோ அதிகமோ அதுக்காகலாம் கூட்டிட்டு வெளியேற மாட்டோம்னு சொல்றாரு.
உண்மைதான். அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவன் அரசியல்வாதி, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பவன் போராளி. எங்க தலைவர் போராளி, ஆனால் நான் அரசியல்வாதி. நான் ஓப்பனா சொல்றேங்க, நாங்க அரசியல்வாதிங்க, ஆனால் எங்க தலைவர் போராளிங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட நாங்க வந்து அரசியல்வாதியா தான் இருக்கிறோம். எங்கள் தலைவனுக்கு வந்து 5 சீட்டா 10 சீட்டா இல்ல எம்எல்ஏ இருப்போமா இருக்க மாட்டோமா இல்ல போகுதா போகலையா அதை பத்தி எங்களுக்கு தலைவர் கவலை இல்லை. எங்க தலைவருக்கு வந்து எங்க மக்களுக்கான விடுதலை அதுதான் ரொம்ப முக்கியம். ஏங்க கூட்டணி இருக்கிறோம், வேங்கவேலுக்கு பிரச்சனை தீர்வு கொடுத்தாங்களா?
இல்லையே,
மேல்பாதி தீர்வு கொடுத்தாங்களா? கள்ளக்குறிச்சி தீர்வு கொடுத்தாங்களா? ஏன் கொடி ஏத்த விடுறாங்களா? இருக்கிற கொடியை பூரா இறக்குறாங்களா? எங்க தலைவர் மேடையில சொன்னார்ல, எங்க பேர் நடத்துறதுக்கே வழி விடாம இருந்தாங்களா? அப்புறம் தான் நாங்க பேசி வழி வகுத்தோம். அது மாதிரி அது கூட்டணி வரும் போகுங்க, அரசியல் வரும் போகுங்க. எங்கள் மக்களுக்கான விடுதலைக்காக போராடக்கூடியன்ற மாபெரும் போராளி எங்கள் தலைவர். ஆனால் நாங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அரசியல்வாதி. நாங்க வந்து வலியுறுத்துவோம் எங்க தலைவரை. 2 லக்கணத்துல வந்து அதாவது டபுள் டிஜிட்ல நம்ம ஜெயிக்கணும். அப்ப எத்தனை சீட்டு வாங்கணும்? 20 சீட்டு 25 சீட்டு வாங்கணும்ல.
10 கூட 2 இலக்கு தான். நான் என்ன கேட்கறேன்னா அதே 6 தான்பா கொடுப்புன்னு சொல்லிட்டா என்ன பண்ண முடியும்? அப்படிலாம் சொல்ல அப்படி வாய்ப்பே இல்லைன்றீங்களா?
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. வாய்ப்பில்லை கண்ணா, வாய்ப்பில்லை,
மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்கு, நிறைய குட்டி குட்டி இல்ல நிறைய குட்டி குட்டி ஜாதி அமைப்புகள்லாம் திமுக கூட்டணியில உள்ள வந்திருக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நல்லா வரட்டும் தம்பி, நல்லா வரட்டும். அன்போடு அழைக்கிறோம்,
ஜாதி கட்சிகள் நிறைய உள்ள வந்திருக்குண்ணே, ஜாதி கட்சிகள்.
அன்போடு அழைக்கிறோம். ஜனநாயக நம்பி வந்தால், ஜனநாயக ரீதியாக வந்தால் அவன் நாங்கள் அன்பாக அழைப்போம்.
ஆஹா. ஸோ இது சீட் ஷேர்.
சாதி புத்தியோடு வந்தால் நாங்கள் வந்து அவர்களை சேர்க்கக்கூடாது என்று சொல்லுவோம்.
இப்போ கருணாசனுடைய கட்சியில எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதெல்லாம் தேவையில்லாத மேட்ரு. இந்த இன்டர்வியூக்கு அதுக்கு சம்மந்தமில்லாத மேட்ரு.
எப்படிலாம் தேவையில்லாத இல்ல, எப்படி தேவையில்லாத மேட்டர் ஆகும்?
தேவையில்லாத மேட்டரை வந்து தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாம கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல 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 இல்ல
அவர் சாதி கட்சியா? அவர் கட்சி பேர் என்ன வச்சிருக்காரு? கட்சி பேர் என்ன வச்சிருக்காரு? கரெக்டாக சொல்லுங்க தம்பி.
முக்குலத்தோர் புலிப்படை
என்ன அதில் என்ன இருக்குது? வந்து என்ன முக்குளத்தூர்னு போட்டிருக்காரா?
என்ன
என்ன அவர் கட்சி பேர் என்னங்க?
சத்தியமா முக்குலத்தோர் புலிப்படை.
அது எனக்கு தெரியல. ஆனால் அன்பு தம்பி எனக்கு தெரியும் அவரை. என்னோட தம்பியில் எனக்கு அண்ணன் பாவம், அவர் அப்படி தம்பின்றான். அவர் வந்து சாதி மதத்தெல்லாம் ஒழிக்கணும், நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும், தலித்துகளும் முக்குலத்தோர் ஒற்றுமையாக இருக்கணும் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். ஏன்ட்டே ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினார், தம்பி நம்ம ரெண்டு சமூகமும் ஒற்றுமையாக இருக்கணும் தம்பி அப்படின்னு, அதுக்கான எல்லா வேலையும் நான் செய்கிறேன் அப்படின்னு. அவர் கல்யாணம் பண்ணிக்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு மனுஷனை.
இல்ல இல்ல நான் சொல்லல.
பொருளுங்க. அவர் கல்யாணம் பண்ணிருக்கிறது ஒரு தலித்து பெண்மகள். அந்த அம்மா அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, நான் சொல்றேன்ல.
ம்
அது யாரு? ஆம்ஸ்ட்ராங்குடைய உறவினர். இது கூட உங்களுக்கு வேற வேணுமா? அப்ப இந்த தம்பி வந்து அப்படி போவாரா? அப்படிலாம் போக மாட்டா. அவர் ஜனநாயக ரீதியாக வந்து கொண்டிருக்கிறார், வென்றெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவரை பேரை கெடுத்து குட்டி சோறாக்காதீங்க.
இல்ல நான் கெடுக்கலன்னு அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த தம்பி வந்து அந்த தம்பி தம்பின்னு வருது. அண்ணனுக்கு வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக வந்து கட்சியை வளர்க்க வேண்டும், வளர்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பது அன்பு தம்பியின் ஆசை.
நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.